பா, பழம் வேணுமாப்பா?
இல்லைக்கா, அப்புறமா வாங்கிக்கிறேன்.
எவ்வளோம்மா ஒரு கிலோ ஆரஞ்சு?
கிலோ 100 ரூபாம்மா.
சாத்துக்குடி?
அது 50 ரூபா.
சரி, ஆரஞ்சு போடு ஒரு கிலோ. கொஞ்சம் நல்ல பழமாக பார்த்து போடுங்கம்மா. இந்த பழம் போடுங்க.
பை காட்டுமா.
என்னம்மா ஆறே ஆறு பழம் தான் இருக்குது, இன்னும் ரெண்டு பழம் எடுத்து போடு.
வேணா மெஷினை தூக்கிட்டு நிலாக்கே போயிடுமா, 20 பழத்துக்கு மேலே கொடுப்பாங்க.
நிலாவில் மட்டும் எப்படிம்மா 20 பழம் தருவாங்க?
இந்தா இந்த வீடியோவை பாருங்க, தெரியும்.
ஆமாங்க, இந்த வெயிங் மிஷினை நீங்கள் நிலாவுக்கு கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கும் 20 பழத்துக்கு மேலே கிடைக்கும். எப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு தெரியுது. இதுக்கு உங்களுக்கு மாஸ் அதாவது நிறைனா என்ன அப்படின்னும் வெயிட் எடைனா என்ன அப்படின்னு தெரிஞ்சிருக்கணும். முதல்ல நம்ம மாஸ்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அது வெயிட்லேருந்து எப்படி மாறுபடுது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அப்போது மாசும் வெயிட்டும் ஒன்று கிடையாதா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ஆமாம், இது ரெண்டுமே ஒன்று கிடையாது. ஒரு பொருளோட மாஸ் அதாவது நிறை அப்படின்றது அந்த ஆப்ஜெக்டில் எவ்வளோ அமௌண்ட் ஆஃப் மேட்டர் அதாவது அந்த பொருளில் இருக்கக்கூடிய பருப்பொருட்களோட அளவை குறிக்குது. இந்த பருப்பொருட்கள் அப்படின்றது ஆட்டம்ஸும் அதுக்குள்ளே இருக்கிற புரோட்டான்ஸ், நியூட்ரான்ஸ், எலக்ட்ரான்ஸ் இது எல்லாமே தான். இப்போது என்கிட்ட ஒரே அளவில் இருக்கிற ரெண்டு பால்ஸ் இருக்குது. இது ரெண்டுலையும் எதோடைய மாஸ் அதிகம்னு பார்த்துருவோமா? இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு பந்துகளுமே ஒரே அளவில் இருந்தாலும் ரெண்டும் வெவ்வேறு மாசை கொண்டதாக இருக்குது. இது மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த பந்தில் நிறைய பருப்பொருட்கள் இருக்கிறதால இதோடைய மாஸ் அதிகம், அண்ட் இந்த பந்தில் பருப்பொருட்களோட அளவு கம்மியாக இருக்கிறதால இதோட மாஸ் கம்மியாக இருக்குது. இப்போ என்கிட்ட ஒரு பிளாஸ்டிக் பால் இருக்கு அண்ட் ஒரு டென்னிஸ் பால் இருக்கு. இதில் எதோடைய மாஸ் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுங்க பார்க்கலாம். எஸ், இந்த டென்னிஸ் பாலோட மாஸ் தான் அதிகம். பிளாஸ்டிக் பாலில் இருக்கிற மேட்டரோட அளவு டென்னிஸ் பாலை கம்பேர் பண்ணும்போது கம்மி. அதனால பிளாஸ்டிக் பாலோட மாஸ் கம்மியாக இருக்கு அண்ட் டென்னிஸ் பாலோட மாஸ் அதிகமாக இருக்கு. மாஸோட SI unit kilogram and இது ஒரு ஸ்கேலார் அளவு. ஏன்னா இதுக்கு மேக்னிடியூட் அதாவது எண் மதிப்பு மட்டும்தான் இருக்கு. இந்த மாஸ் எந்த இடத்துலையும் மாறாது. உதாரணத்துக்கு இப்போ உங்ககிட்ட 5 கிலோகிராம் மாஸ் இருக்கிற ஒரு ரைஸ் பேக் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. அது பூமியிலையும் 5 kg தான் இருக்கும், மூன்லையும் 5 kg தான் இருக்கும், அண்ட் ஈவன் ஜூபிட்டர்லையும் 5 kg தான் இருக்கும். ஆனால் நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லையா, மூணுக்கு போனால் 1 kgக்கு 20 பழத்துக்கும் அதிகமாக தருவாங்கன்னு. அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு நம்ம வெயிட்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். மாஸ்னா என்ன? ஒரு பொருளில் இருக்கிற பருப்பொருட்களோட அளவு அப்படின்னு பார்த்தோம். அப்போது வெயிட்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த பொருள் மேலே ஆக்ட் ஆகிற கிராவிட்டியோட புல்லிங் ஃபோர்ஸ் அதாவது புவியீர்ப்பு விசை அப்படின்னு சொல்லலாம். சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா வெயிட் அப்படின்றது ஒரு ஃபோர்ஸ். சரி, இப்போ நம்ம ஃபோர்ஸ்னா என்ன அப்படின்னும் கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். சரி, இந்த ஃபோர்ஸ் அதாவது விசை அப்படின்னா என்ன?
ஒரு ஆப்ஜெக்ட் மேலே செயல்படுற புஷ் ஆர் புல்லை தான் நம்ம ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். உதாரணத்துக்கு ஒரு டேபிளை நம்ம புஷ் பண்ணுறோம் அப்படின்னா அது ஒரு ஃபோர்ஸ். இப்போது ஒரு கதவை திறக்கிறோம் அப்படின்னா அது ஒரு ஃபோர்ஸ். இந்த ஃபோர்ஸால் ரெஸ்டில் இருக்கிற ஒரு ஆப்ஜெக்ட் மூவ் பண்ண வைக்க முடியும். அண்ட் மூவிங்கில் இருக்கிற ஒரு ஆப்ஜெக்டை ரெஸ்ட்டுக்கு வர வைக்க முடியும். இந்த புவியீர்ப்பு விசை, அதாவது கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் அப்படின்னா என்ன? இப்போ நீங்கள் ஒரு பாலை தூக்கி போட்டீங்க அப்படின்னா அது திரும்ப கீழே பூமிக்கே வருது. இந்த மாதிரி நீங்கள் எதை தூக்கி போட்டாலும் அது திரும்ப பூமிக்கு தான் வந்து விழும். அப்போது ஏதோ ஒரு சக்தி எல்லா ஆப்ஜெக்ட்ஸையும் பூமியை நோக்கி இழுக்குது. இந்த ஃபோர்ஸை தான் நம்ம கிராவிடேஷனல் ஃபோர்ஸ், அதாவது புவியீர்ப்பு விசை அப்படின்னு சொல்லுவோம். இதை இன்னும் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இந்த யூனிவர்ஸில் மாஸ் இருக்கிற எந்த ஒரு பொருளும் இன்னொரு மாஸ் இருக்க பொருள் மேலே ஒரு அட்ராக்டிவ் ஃபோர்ஸ், அதாவது ஈர்ப்பு விசையை செலுத்துது. இந்த ஃபோர்ஸை தான் நம்ம கிராவிடேஷனல் ஃபோர்ஸ், அதாவது புவியீர்ப்பு விசை அப்படின்னு சொல்கிறோம். உதாரணத்துக்கு பூமி நிலா மேலே ஒரு ஈர்ப்பு விசையை செலுத்துது. அதனால தான் அது பூமியை சுற்றி வருது. இது பூமிக்கு மட்டும் இல்லாமல் மாஸ் இருக்க எந்த ஒரு பொருளுக்கும் இருக்கும். உதாரணத்துக்கு சன்னோட கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் எல்லா பிளானட்ஸையும் அதை சுற்றி சுழல வைக்குது. ஒரு பொருளுடைய மாஸ் அதிகமாக இருந்தால் அதோடைய கிராவிடேஷனல் ஃபோர்ஸும் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ஒரு பொருளுடைய மாஸ் கம்மியாக இருந்தால் அதோடைய கிராவிடேஷனல் ஃபோர்ஸும் கம்மியாக இருக்கும். நீங்கள் இதை கவனிச்சிருக்கீங்களா? ஒரு பொருளை நம்ம கீழே போடும்போது அது ஒரே ஸ்பீடில் கீழே விழுறது கிடையாது. ஸ்லோவாக ஸ்டார்ட் ஆகி அது கீழே விழ விழ அதோடைய வேகம் அதிகமாகும். இந்த மாதிரி ஒரு பொருளுடைய வேகம் நேரத்தை பொறுத்து அதிகமாகிறத தான் நம்ம முடுக்கம், அதாவது ஆக்சிலரேஷன் அப்படின்னு சொல்கிறோம். இங்கே பூமியில் விழுற ஒரு பொருளுடைய வேகம் கிராவிடேஷனல் ஃபோர்ஸ்னால அதிகமாகிறதுனால இதை நம்ம ஆக்சிலரேஷன் டியூ டு கிராவிட்டி, அதாவது புவியீர்ப்பு முடுக்கம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த புவியீர்ப்பு முடுக்கத்துடைய வேல்யூ பூமியில் எவ்வளோ இருக்கும் அப்படின்னா 9.8 மீட்டர் per second square. அதாவது இப்போ ஒரு பொருள் கீழே விழும்போது ஒரு ஒரு செகண்டுக்கும் அது 9.8 மீட்டர் per second accelerate ஆகும். உதாரணத்துக்கு ஒரு பொருளுடைய ஆரம்ப வேகம் 0 மீட்டர் per second அப்படின்னு இருந்தால் 1 செகண்டில் 9.8 மீட்டர் per செகண்டாக இருக்கும். அண்ட் 2 செகண்ட்ஸில் 19.6 மீட்டர் per செகண்ட்ஸாக இருக்கும். இந்த மாதிரி மாஸ் இருக்க ஒரு பொருள் மேலே ஆக்ட் ஆகிற கிராவிடேஷனல் ஃபோர்ஸை தான் நம்ம வெயிட், அதாவது எடை அப்படின்னு சொல்கிறோம். இப்போ நீங்கள் ஒரு கையில் ஒரு ஆப்பிளை வச்சுருக்கீங்க அண்ட் இன்னொரு கையில் ஒரு பெரிய வாட்டர் மெலனை பிடிச்சிருக்கீங்க அப்படின்னு இமேஜின் பண்ணிக்கோங்க. அதில் எது ஹெவியாக, அதாவது கனமாக இருக்கும்?
எஸ், கண்டிப்பாக அந்த வாட்டர்மெலான் தான் ரொம்ப ஹெவியாக இருக்கும். இது ஏன்னா வாட்டர்மெலானோட மாஸ் அதிகம் அப்படின்றதால அது மேலே கிராவிட்டியோட புல்லிங் ஃபோர்ஸ் அதிகமாக இருக்கும். இதனால தான் வாட்டர்மெலான் ஹெவியாக இருக்குது. ஆனால் ஆப்பிளோட மாஸ் குறைவு. ஸோ அது மேலே ஆக்ட் ஆகிற கிராவிட்டியோட புல்லிங் ஃபோர்ஸும் குறைவாக தான் இருக்கும். இதனால தான் அது லெஸ் ஹெவியாக இருக்குது. இதிலிருந்து ஒரு பொருளுடைய வெயிட்டை நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அதோடைய மாஸை கிராவிட்டி கூட மல்டிப்ளை பண்ணால் கிடைக்கும். உதாரணத்துக்கு ஒரு வாட்டர்மெலானோட மாஸ் 2 kg இருந்தால் பூமியோட acceleration due to gravity G is equal to 9.8 meter per second square. இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணால் நமக்கு அந்த வாட்டர்மெலானோட வெயிட் 19.6 அப்படின்னு கிடைக்கும். அப்போது அதோட யூனிட் என்னவா இருக்கும்? ஃபோர்ஸோட யூனிட் நியூட்டன். ஸோ வெயிட்டும் ஒரு ஃபோர்ஸ் அப்படின்றதால அதோட யூனிட்டும் நியூட்டன் தான். ஸோ வாட்டர்மெலானோட வெயிட் 19.6 நியூட்டன். சரி, ஒரு பர்சனோட மாஸை வச்சு அவங்களோட வெயிட் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். 80 kg mass இருக்கிற ஒரு பர்சன் இருக்காருன்னு வச்சுப்போம். பூமியில் அவரோட வெயிட் என்னவா இருக்கும்? நமக்கு பூமியோட acceleration due to gravity 9.8 meter per second square அப்படின்னு தெரியும். இப்போ இந்த வேல்யூஸை W is equal to mg ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணோம்னா நமக்கு weight is equal to 784 newton அப்படின்னு கிடைக்கும். இப்போது இதே பர்சன் மூணில் இருந்தாங்கன்னா அப்போது அவங்களோட வெயிட் என்னவா இருக்கும்? மூணில் இருக்க ஈர்ப்பு விசை 1.6 meter per second square. அப்போது 80 கிலோகிராம் மாஸ் இருக்கிற ஒரு பர்சனோட வெயிட் நிலாவில் எவ்வளோ இருக்கும்? வெயிட் ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணோம்னா நமக்கு கிடைக்கிற வேல்யூ 128 நியூட்டன். இப்போ நீங்கள் இதிலிருந்து என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, வெயிட் அப்படின்றது இடத்தை பொறுத்து, இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா கிராவிடேஷனல் ஃபோர்ஸை பொறுத்து மாறும். ஆனால் மாஸ் ஆனது எந்த ஒரு சூழ்நிலையிலையும் மாறாத ஒரு குவான்டிட்டி. என்னதான் இந்த மாசும் வெயிட்டும் வேற வேற குவான்டிட்டியாக இருந்தாலும் இதை நம்ம ஒரு வழியில் ரிலேட் பண்ண முடியும். அது என்ன அப்படின்னா, வெயிட் மாஸ்க்கு டைரக்ட்லி ப்ரொபோஷனல், அதாவது நேர்த்தகவுல இருக்கும். அதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா, மாஸ் அதிகமாக இருந்தால் வெயிட் அதிகமாக இருக்கும், மாஸ் கம்மியாக இருந்தால் வெயிட்டும் கம்மியாக இருக்கும். சரி, மாஸ்னா என்னன்னோ வெயிட்னா என்னன்னோ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். இப்போது நம்ம ஒரு வெயிங் மிஷினை எடுத்துக்கலாம். இந்த வெயிங் மிஷின் எந்த குவான்டிட்டியை மெஷர் பண்ணுது? அது மாஸை மெஷர் பண்ணுதா இல்லை வெயிட்டை மெஷர் பண்ணுதா? இதுக்கு நம்ம இந்த வெயிங் மிஷின் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். கிராவிடேஷனல் ஃபோர்ஸ்னால நீங்கள் பூமி மேலே ஒரு ஃபோர்ஸை செலுத்துவீங்க. பதிலுக்கு இந்த பூமியும் உங்கள் மேலே ஒரு ஈக்குவலான ரியாக்ஷன் ஃபோர்ஸை செலுத்தும். இந்த ஃபோர்ஸை தான் நம்ம நார்மல் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், அதாவது செங்குத்து விசை. நம்ம நிலையாக ஒரு இடத்துல நிற்கிறதுக்கு, மூவ் ஆகிறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த நார்மல் ஃபோர்ஸ் தான் ஹெல்ப் பண்ணுது. சப்போஸ் இந்த நார்மல் ஃபோர்ஸ் மட்டும் இல்லைன்னா நம்ம இந்த பூமி மேலே நிற்கக்கூட முடியாமல் இந்த பூமியவே உடச்சிக்கிட்டு கீழே போயிடுவோம். இந்த வெயிங் மிஷின் ஒர்க் ஆகிறதுக்கும் இந்த நார்மல் ஃபோர்ஸ் தான் காரணம். நம்ம அது மேலே ஏறி நிற்கும் போதோ இல்லை ஒரு பொருளை வைக்கும் போதோ கிராவிட்டினால அந்த வெயிங் மிஷின் மேலே ஒரு டவுன்வர்ட் ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகும். அதுதான் வெயிட்.
பதிலுக்கு அந்த வெயிங் மிஷினும் ஒரு ஈக்குவலான ரியாக்ஷன் ஃபோர்ஸ், அதாவது எதிர்விசையை அப்வர்ட்ஸாக செலுத்தும். இது தான் நார்மல் ஃபோர்ஸ். இந்த நார்மல் ஃபோர்ஸ் அந்த ஆப்ஜெக்டோட வெயிட்டுக்கு ஈக்குவலாக இருக்கும். ஸோ இந்த வெயிங் மிஷின் வெயிட்டை தான் மெஷர் பண்ணுது. பட் இந்த வெயிட்டை வச்சு அந்த பொருளுடைய மாசை காட்டுற மாதிரி கேலிப்ரேட் பண்ணி வச்சுருப்பாங்க. அது எப்படி அப்படின்றத அடுத்ததாக பார்க்கலாம். அப்போது நிஜமாவே இது மாசை மெஷர் பண்ணலை, இது மெஷர் பண்ணுறது ஃபோர்ஸை தான். ஆனால் வேல்யூ மட்டும் ஏன் கிலோகிராமில் காட்டுது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இதை பூமியோட புவியீர்ப்பு முடுக்கத்தை பொறுத்து கேலிப்ரேட் பண்ணி வச்சுருப்பாங்க, அதாவது அளவு திருத்தப்பட்டிருக்கும். ஸோ இப்போ நம்ம 1 kg mass உள்ள ஒரு பொருளை இந்த வெயிங் மிஷின் மேலே வச்சாலுமே அது அளவிடுறது 1 into 9.8 is equal to 9.8 newton தான். பட் இந்த 9.8 நியூட்டனை நம்ம ஏர்த்தோட புவியீர்ப்பு முடுக்கத்தை வச்சு வகுத்தோம் அப்படின்னா நமக்கு 1 kgன்னு பதில் கிடைக்கும். இந்த 1 kgயை தான் இந்த வெயிங் மிஷின் நமக்கு காட்டுது. இப்போ இந்த வெயிங் மிஷினை நம்ம நிலாவுக்கு கொண்டு போனோம்னா அங்கே நிலாவோட புவியீர்ப்பு முடுக்கம் 1.6 மீட்டர் பர் செகண்ட் ஸ்கொயர். அப்போது 1 கிலோ பழத்தோட weight is equal to 1.6 newton தான். பூமியில் 1 கிலோ பழத்தோட வெயிட் 9.8 நியூட்டன். அப்போது நிலாவில் weighing machine 9.8 newton measure பண்ணணும்னா நம்ம 1.6ஐ எத்தனை வாட்டி பெருக்கணும்? 6 முறை பெருக்குனா தான் நமக்கு 9.6 நியூட்டன் வருது. அதாவது பூமியில் 1 கிலோக்கு 6 பழம் வச்சா நிலாவில் 1 கிலோக்கு 36 பழம் வைக்கணும். பட் நம்ம இந்த வெயிங் மிஷினை மூணோட ஆக்சிலரேஷன் டியூ டு கிராவிட்டியோட வேல்யூவை பொறுத்து கேலிப்ரேட் பண்ணோம்னா நமக்கு அந்த கேஸில் 1 கிலோக்கு நிலாலையும் 6 பழம் தான் கிடைக்கும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், மாஸ்னா என்ன அப்படின்னும் வெயிட்னா என்னன்னு நீங்கள் ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ உங்களுக்கு ஒரு சில கேள்வி. இப்போ பூமியில் இருக்கிற ஒரு ஆப்ஜெக்டோட வெயிட் 98 நியூட்டன் அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போது அதோட மாஸ் என்னவா இருக்கும்? அடுத்து மார்ஸில் அதோட மாஸ் என்னவா இருக்கும்? கடைசியாக மார்ஸில் ஜியோட வேல்யூ 3.7 மீட்டர் பர் செகண்ட் ஸ்கொயர் அப்படின்னு இருந்தால் அங்கே அதோட வெயிட் என்னவா இருக்கும்? ஃபர்ஸ்ட் அதோட மாஸ் பூமியில் எப்படி இருக்கும் அப்படின்னா W is equal to M into G அப்படின்னு நமக்கு ஃபார்முலா தெரியும். இதில் நமக்கு தெரிஞ்ச வேல்யூஸை சப்ஸ்டியூட் பண்ணிட்டு மாஸ்க்காக ஈக்குவேஷனை ரீஅரேஞ்ச் பண்ணோம்னா M is equal to W by G. So நமக்கு மாஸ் 10 kg அப்படின்னு கிடைக்கும். அடுத்து மார்ஸில் அதோட மாஸ் என்ன? நமக்கு மாஸ் எங்கேயும் சேஞ்ச் ஆகாது அப்படின்னு தெரியும். ஸோ அதோட மாஸ் மார்ஸ்லையும் சேம் 10 kg தான். கடைசியாக மார்ஸில் அதோட வெயிட்டை கால்குலேட் பண்ணுறதுக்கு W is equal to M into G ஃபார்முலாவில் வேல்யூஸை சப்ஸ்டியூட் பண்ணோம்னா நமக்கு W is equal to 37 newton அப்படின்னு கிடைக்கும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ ரொம்ப டீட்டெயில்டாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.
இந்த வீடியோல சொல்றத பார்த்தா நிலாவுக்கு போனா நிஜமாலே 20 பழம் கிடைக்கும் போலயே. தோ இப்பவே போயிடுறேன்.